அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட முட்டியில கரெக்டா இந்த நடுவிரலோட முட்டி இருக்கு இல்லைங்களா, நடுவிரலோட முட்டியை இப்படி நீங்க ரப் பண்றதுமே கூட, அதாவது ஒரு நாளைக்கு 50 டைம்ஸ் நீங்க இந்த மாதிரி ரப் பண்ணலாம். இப்படி ரப் பண்றதுனாலையும் உங்களோட உடல் இயக்கங்கள் சீராகி உடல் எலும்புகள், நரம்புகள், முதுகுத்தண்டு இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள்ல இருந்து நீங்க விடுபட முடியும் அப்படின்னா இது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான அற்புதமான ஒரு விஷயம் இல்லைங்களா? கண்டிப்பா நம்மளோட நடுவிரல்ல நீங்க எந்த அளவுக்கு ஆக்ஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை நீங்க கண் கூட உணர முடியும். நம்மளோட 5 விரல்களுமே பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு அப்படின்னு தான் சொல்றோம். ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு நிலம், நீர், காற்று, நெருப்புங்கிற அர்த்தம் இருக்கு. ஆனாலும் இந்த கைவிரல்கள்லயே ராஜா அப்படின்னா நம்மளோட இந்த நடுவிரல் தான். ரெண்டு கையிலையுமே, அதாவது ரெண்டு கையில இருக்கக்கூடிய நடுவிரல்லையுமே நீங்க இந்த மாதிரி விரலை மடக்கிறது, ஒரு சொடுக்கு எடுக்கிற மாதிரி நீங்க பண்றது, இப்படி வளைக்கிறது, இந்த மாதிரி பண்றது, இது எல்லாமே நீங்க ரெகுலரா இந்த ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு ஒரு